வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒன்று பார்த்தா பயம் இருக்கும். மெயினாக வந்து இன்செக்ட்ஸ்லாம். இப்போ வந்து யூஸ்வலாக நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ஐயோ எனக்கு கரப்பான்பூச்சினா பயம், பல்லின்னா பயம்னு கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை பாம்புன்னா அது நிறைய பேருக்கு எல்லாருக்குமே பயமாக இருக்கும். அப்புறம் பூரா, இது மாதிரி சின்ன சின்ன வந்து ஜந்துக்கள், மற்றபடி பெரிய வைல்டு அனிமல்ஸ்லாம் எல்லாருக்குமே பயமாக இருக்கும். புலி சிங்கம்னா எல்லாருக்குமே பயமாக இருக்கும். ஆனால் இது வந்து சில பேருக்கு, சில பேர் வந்து ஃப்ராகை பார்த்தா பயமாக இருக்கும்பாங்க. ஒரு சில பேருக்கு பயம் இருக்காது, சில பேருக்கு பயம் இருக்கும். இப்போ கரப்பான்பூச்சின்னா கூட சில பேருக்கு பயம் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அது மாதிரி ஸோ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். செலிப்ரிட்டிலேருந்து சாதாரண மனுஷன் வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். இதை நம்ம சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் வந்து நம்ம வீட்டில் வந்துட்டா கூட யாரையாவது கொஞ்சம் அடிங்க விரட்டி விடுங்கன்னு சொல்லுவோம். அப்படி போயிடும். இப்படி தான் நடக்கும். எறும்புக்கு வந்து பயம்னு சொல்லி அவ்வளோ கேள்விப்படுறது கிடையாது. இல்லை சில பேருக்கு இருந்திருக்கலாம், எறும்பு பார்த்தா கூட பயம்னு சொல்லி கேள்விப்படுவோம். இது வந்து ஒரு நார்மல் லைஃப்ல வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான், பயப்படுறது தான். பெருசாக யாருமே எடுத்துக்க மாட்டோம், கண்டிப்பாக சீரியஸாகவும் எடுத்துக்க மாட்டோம். ஆனால் ஒரு எறும்பு பயத்தினால ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணுச்சுன்னு கேள்விப்பட்டா அவங்களால நம்ப முடியுது. அது அது எவ்வளோ பெரிய ஷாக்காக இருக்குது நம்மளுக்கு. என்னடா அது ஒரு எறும்புக்கு பயந்தா ஒரு பொண்ணு சூசைட் பண்ணுச்சுன்னு நம்ம யோசிப்போம். அந்த அளவு ஒரு நிகழ்ச்சி வந்து தெலுங்கானால ஒரு நவம்பர் ஃபோர்த் அன்னைக்கு நடந்திருக்குங்க. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. தெலுங்கானா சேர்ந்த ஒரு பொண்ணு மனிஷா. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் கல்யாணமான பொண்ணு. கல்யாணம் ஆயிருக்கு, மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. அவங்க ஹஸ்பண்டு ஒய்ஃபு குழந்தைலாம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சந்தோஷமா. அந்த பொண்ணுக்கு என்னன்னா எறும்புன்னா பயம் போல இருக்கு. அது அது பெருசா பேசப்படல, யாரும் வந்து பெருசா யாருமே அது பெருசா ஒரு அதான் சொல்றேன், யாருமே நினைக்க மாட்டோம். அதுவும் மெயினா எறும்புன்னா நம்மளுக்கு வந்து எறும்புன்னா அப்படிதான் இருக்கு. ஏன்னா எறும்பு வந்து யாருக்கும் ஒன்றும் இது தீங்கு பண்ணாது, ப எதுவுமே நம்ம பயப்பட தேவையில்ல, பறக்காது, அது பாட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம எறும்பு சாக்கு போடுவோம், இல்லை அது க்ளீன் பண்ணிடுவோம், போவோம். இப்படிதான் நடக்கிறது. ஸோ அது யாருமே பெருசாக எடுத்துக்கல. ஆனால் வந்து அதுக்கப்புறமா தான் எல்லாம் தெரிய வருது. என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு வந்து அந்த நடந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிடுறாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, குழந்தைய கொண்டு போய் பக்கத்து வீட்டில் விட்டுட்டு, நான் வீடு வந்து வீடெலாம் வந்து க்ளீன் பண்ண போகிறேன், அந்த குழந்தை இருந்தால் தூசியாக இருக்கும், ஒத்துக்காது, நீங்கள் பார்த்துக்குங்க, நான் வீடை க்ளீன் பண்ணிட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லி யூஸ்வலாக பக்கத்தில் தெரிஞ்சவங்களும் சொந்தக்காரங்களும் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்துட்டு போவோம். சரி கொடுத்துட்டு வந்துடுது வீட்டுக்கு. வந்து அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா வீட்டுக்கு போகுது. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகி அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வராரு. வந்துட்டு என்ன பண்ணுறாரு, கதவை எப்போதும் போல தட்டுறாரு, பெல் அடிக்கிறாரு, கதவை திறக்கவே இல்லை. திரும்ப திரும்ப தட்டுறாரு போகிற த பெல் அடிக்கணும் ரொம்ப சந்தேகம் வந்து கதவை ரொம்ப தட்டிலாம் பார்க்குறாரு, ஒன்றும் புரியல. ஸோ பக்கத்து வீட்டிலலாம் கேட்குறாரு என்னன்னு, எல்லாம் வந்துடுறாங்க. ஏன்னா அங்கங்கே பக்கத்தில் இருக்கவங்களாம் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. கதவை தட்டுறேன்னு திறக்கலன்னு எல்லாம் வந்துடுறாங்க. இப்போ கதவை உடச்சிட்டு உள்ளார போகிறாங்க. உள்ளார போய் பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஒரு சாரியில வந்து தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்கு. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து வராரு. வர்றப்ப அது பக்கத்து வீட்டு அம்மாட்ட குழந்தைய கொடுத்துட்டு நான் வீடை க்ளீன் பண்ண போன பொண்ணு இவன் தூக்கில் தொங்குனா என்னன்னு நம்ம நினைப்போம், என்ன ஆச்சு என்னன்னு சொல்லி அவ்வளோ பதட்டமாக இருக்கும், அவ்வளோ ஷாக்காக இருக்கும், ஒன்றே புரியல. அப்புறம் போலீஸ்லாம் வராங்க. போலீஸ் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதில் வந்து சூசைட் நோட் ஒன்று எழுதியிருக்கு. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து ஸ்ரீன்னு எழுதியிருக்கு. ஸ்ரீராமா என்னன்னு தெரியல. அதில் வந்து என்ன எழுதியிருக்குன்னா, சாரி, சாரி ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு, என்னால வந்து இனிமே வந்து இந்த எறும்பு இது கூடலாம் வச்சுக்கிட்டு, எறும்பு பயந்துட்டுலாம் என்னால வாழ முடியாது. சாரி. குழந்தைய வந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஆயிரத்தி நூத்தி பதினோ பதினாறு ரூபாய் வந்து அ அன்னவர்ணம் அந்த திருப்பதி உண்டியல்ல போட்டுரு. அதெல்லாம் வேற ஸ்பெசிஃபிக்கா எழுதியிருக்கு அந்த பொண்ணு. அன்னவர்ணம் அப்படிங்கிற கோயிலா என்னன்னு தெரியல. அந்த அன்னவர்ணம்க்கும் ஆ திருப்பதி உண்டியல்லையும் போட்டுருன்னு சொல்லிட்டு, பிளஸ் எல்லம்மாவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, அரிசின்னு கூட சொல்லல, புழுங்கல் அரிசி. தெலுங்குல எழுதியிருக்கு. உப்புடி பிய்யம் அப்படின்னு சொல்லிட்டு. அ ஒ இ த புழுங்கல் அரிசி வந்து எல்லம்மாவுக்கு குடுக்க மறந்துறாத அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் நோட் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்குங்க. இது வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இறந்து போற பொண்ணு இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி இந்த பணத்த உண்டியல்ல போடு, அரிசிய குடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய பார்த்து இவ்வளோ தூரம் எழுதுற வரைக்கும் அதுக்கு நெனப்பு இருக்குன்னா, ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா? எனக்கு முடியலைங்க. எனக்கு வந்து தாங்க முடியல. இல்ல உங்க அம்மாவுக்கோ யாருக்கோ ஃபோன பண்ணி என்னால முடியல. எனக்கு ரொம்ப எறும்ப பார்த்துட்டு எனக்கு வந்து சூசைட் பண்ணிக்க போல இருக்கு. நான் சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்தா கூட யாராவது வந்து கூட ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அந்த அளவு எழுதி வச்சுட்டு போய் சூசைட் பண்ற அளவுக்கு நான் அது குழந்தைகள நினைக்கல. இது வந்து யார சொல்றது, குறை சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா, அத வந்து யாருமே உண்மையிலேயே சீரியஸா எடுத்துக்க மாட்டோம். அதுக்கப்புறம் போலீஸ் விசாரணை பண்றப்ப தான் தெரியுது, அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து சின்ன சின்ன ப பொண்ணா ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே அதுக்கு வந்து இது மாரி வந்து எறும்ப பார்த்தா ஒரு பயம் இருந்திருக்குது. அப்பயிலேருந்தே வந்திருக்குது. அது இன்னும் டீட்டெயில்டா யாரும் சொல்லல. அவங்க ஃபேமிலில என்ன சொன்னாங்க, எதுவும் சொல்லல. ஆனா இப்போ வரைக்கும் அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்தே என் ஹஸ்பண்ட் சொல்லியிருப்பாரு. சின்ன வயசுலயே வந்து அ எறும்ப பார்த்தா ரொம்ப பயம். ஒரு ஃபோபியா. ஃபோபியா வந்து நெறைய டைப்ஸ் ஆஃப் ஃபோபியா இருக்கு பாருங்க பாருங்க. இப்போ ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஃபோபியா நெறைய. இப்ப வந்து அ ஃபியர்னா அது வேற. இப்ப ஃபியர்னா பயம்னா நமக்கு எதுனா சொல்லுவோம், ஐயோ! பயம் எனக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது பெருசா கடந்து போயிடுவோம் நம்ம. இப்ப என்ன சொல்லுவோம், ஒரு ஹைட்ட பார்த்தா எனக்கு பயம். அப்பா எனக்கு பார்த்தாலே பயம் அப்படிம்பா ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டோம். அது சொல் வாய் தான் சொல்லும் ஒழிய, பயம் ஒழிய அந்த அந்த ஹைட்டுக்கு போகாம இருந்துட்டா பயம் கிடையாது. அ அதே மாரி வந்து ஃப்ளைட்டுன்னா பயம், தண்ணின்னா பயம் இப்படிலாம் சொல்லுவோம். ரொம்ப சத்தத்த கேட்டா பயம். அ லைட்டிங்கு அந்த இடியெல்லாம் பார்த்தா பயம்போம். அது மாரி கரப்பான்பூச்சி இதெல்லாம் பார்த்தா பயம்னு சொல்லுவோம் எல்லாருமே. அது வந்து பார்த்துட்டு அத வந்து யாராவது ஒருத்தரு அத வெட்டினாலோ, இல்ல ஓடி போச்சுனாலோ பயம் போயிடும் உங்களுக்கு. அது நம்ம கரப்பான்பூச்சிலாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சாதாரணமா உங்க வீட்டுக்குள்ள இருந்து எப்பயாவது வரும். கிளீனா வச்சுட்டா வராது. அத அவாய்ட் பண்ணிடலாம். பல்லியும் ரொம்ப வராது. ஆனா எறும்ப மட்டும் நீங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. என்னதான் நீங்க கிளீனா வச்சிருந்தாலும் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. எறும்புல நெறைய டைப் கட்டெறும்பு, சித்தெரும்பு, சிகப்பெரும்பு நெறைய இருக்குது. அது எங்க இருந்து தான் வருதுன்னே தெரியாது. அதே மாரி நம்ம வெளியில போனா கூட மழை பெஞ்சா கூட நெறைய செடிகள்லாம் இருந்தா கூட நெறைய கட்டெறும்புலாம் போகும். இந்த மாரி எறும்ப நம்ம எப்படியும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. என்னதான் வச்சிருந்தாலும் எங்க இருந்தா எப்படியோ வந்துரும். அதனால இது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிம்காஃபோபியா அப்படின்னு சொல்றாங்க. மிம்காஃபோபியான்னா என்னன்னா, எறும்புகள பார்த்தாலே அது அந்த எறும்ப பார்த்தாலே அது எந்த டைப் ஆஃப் எறும்பா இருந்தாலும் பரவால்ல. அந்த எறும்ப பார்த்தாலே அந்த அளவு பயம் வந்துரும். அந்த பயம் வந்து எப்படின்னா, வெறுமனே பயம் மட்டும் வராது. இந்த ஃபோபியான்னா எப்படின்னா, உடம்பெல்லாம் நடுங்கும், மூச்சு விட கஷ்டமா இருக்கும், ஒரு மயக்கம் வர மாரி இருக்கும், தொண்டை யாராவது சோக் பண்ற மாரி இருக்கும், அப்புறம் வாமிட் வர மாரி இருக்கும், பாத்ரூம் வர மாரி இருக்கும். இது மாரிலாம் வயிறு வலிக்கிற மாரி மாரி இருக்கும். இது மாரி ஏதோ ஒண்ணு பண்ணும் அவங்களுக்கு. உனக்கு அதுக்கு வந்து மூச்சு விடவே கஷ்டமா இருக்கும். நெஞ்செல்லாம் வந்து ரொம்ப டைட்டான மாரி இருக்கும். ஹார்ட்லாம் ஒரு மாரி இப்படிலாம் இருக்கும்.
பல விதமா அத பார்த்தாலே ஒரு நடுக்கம் வந்துரும். உடம்பெல்லாம் ஸ்வெட் ஆயிடும். ஸ்வெட் ஆகி வேர்த்து ரொம்ப ஒரு மாரி பேனிக் ஆயிடுவாங்க. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஐயோ! ஏதோ ரொம்ப பயப்படுறாங்கன்னு. அது மாரி அந்த ஃபோபியாங்கிறது அது மாரி தான். ஸோ ஒவ்வொரு கிட்டத்தட்ட நெறைய ஒரு இன்ஃபினிட் அது. அது வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னே சொல்ல முடியாது. அவ்ளோ ஃபோபியாஸ் இருக்கு. நெறைய விதமான பார்த்து பயப்படுறவங்க இருப்பாங்க. நெறைய ஃபோபியாஸ் இருக்கு. ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து இந்த ஆ அந்த எறும்ப பார்த்துருக்கனால அ மிம்கா ஃபோபியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த டாக்டர்ஸ். அது இருக்கு, அந்த பொண்ணுக்கு அது இருக்குது. அதுக்காக வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது அதுக்கு. அது ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்குது. எடுத்துட்டு கவுன்சிலிங்லாம் போயிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ கவுன்சிலிங் போயிட்டு சரியாயிடுச்சுன்னு விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க டாக்டர்ஸ்க்கும் சைக்காட்ரிஸ்ட்டு, சைக்காலஜிஸ்ட்டு அவங்களுக்கும் சொல்லியிருப்பாங்களா? இல்லை அவங்களுக்கும் தெரியுமா? இது மாதிரி ரொம்ப சீரியஸாக கூட போகலாம், நிறுத்தக்கூடாது அ சொல்லியிருக்கலாம். இல்லை ட்ரீட்மெண்ட் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. அ அதனால இதை வந்து யா உண்மையிலே யாரையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ பார்க்குறது நம்மளுக்கே தெரியுது, இந்த ஃபோபியாங்கிறது பயமோ ஃபோபியாவோ அதுங்கிறது எவ்வளோ சீரியஸு, நம்ம யாருமே அலட்சியப்படுத்தக்கூடாதுங்கிறது இப்போ தான் நம்மளுக்கு புரியுது. ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு புரியுது. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, கவுன்சிலிங் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் டேப்லெட்லாம் கொடுப்பாங்க போல இருக்கு. அப்புறம் ப்ளஸ் வந்து அந்த பயத்தை போக்குறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இப்போ எறும்புன்னே எடுத்துக்கங்களேன். எறும்புன்னா எறும்போட ஃபோட்டோ காமிக்கிறது, அப்புறம் வீடியோ காமிக்கிறது, அப்புறம் நிஜத்துலேயே வந்து எறும்பை வந்து அவங்க பக்கத்தில் விடாமல் ஒவ்வொன்று ஒன்றா விட்டு அது மாதிரி இது மாதிரிலாம் பயத்தை போக்குறது, இது மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் இப்போ ஒவ்வொரு ஸ்டேஜஸாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் பண்ணால் அந்த பயம் வந்து அவங்களுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவு கவுன்சிலிங் தான் போட்டிருந்த வழியே வேறு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களோ எனக்கு தெரியல. யாருமே பாருங்கள், ஒரு வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், சின்ன பிள்ளையா இருந்தப்ப ஒரு பெரியவங்களாம் ஐயோ பயப்படுறியான்னு பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் காலேஜ் ஸ்கூல்லாம் போனோம் பயந்தா என்னம்மா இது என்னம்மா பயம், அது போயிடுமா ஒன்றும் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன்னா யாருமே உண்மையிலேயே சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டோங்க. அது அந்த பொண்ணுக்கு வந்து அது இந்த அளவு வீடை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு குழந்தைய விட்டுட்டு போயிருக்கா. அப்படிதான் போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீடை க்ளீன் பண்ணுற குழந்தைய வச்சுங்கன்னு சொல்லி போயிருக்குதுல்ல, போயிட்டு மேபி வீடை க்ளீன் பண்ண போகிறப்ப அந்த எறும்பை பார்த்துருக்கலாம். பார்த்தோன்னா அதுக்கு தனிமையில் இருந்துக்குது. அதனால் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அதுக்கு வந்து ரொம்ப ட்ரிகர் ஆயிருக்கும். அதை பார்த்து ட்ரிகர் ஆகி தான் அது சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லி போலீஸ் சொல்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி வந்து அந்த மாதிரி எண்ணம் இருந்து தான் குழந்தைய விட்டுட்டு போய் பண்ணிச்சா என்னன்னு தெரியல. அது மாதிரி ஒரு அநியாயமாக இதுக்கு வந்து ஒரு சூசைட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இது என்னங்க பார்க்குறப்ப ச்சீ ஒரு உப்பு சப்பு இல்லாத விஷயம், ஒரு எறும்புக்கு போய் யாராவது அந்த பொண்ணு போகுமான்னு அப்படிதான் நம்மளுக்கு ரொம்ப இதாக வருதுங்க. ஒரு சமயம் கோவமாவும் வருது, ஒரு சமயம் வந்து அந்த ஃபோபியா வந்தவங்களுக்கு தான் தெரியும் போல இருக்கு. அது இப்படிலாம் ஒரு மாதிரி அவங்கள மீறி என்ன பண்ணுறோன்னு தெரியாமே ஒரு மாதிரி பண்ணிடுவாங்களா, அந்த பயத்தில் வந்து அவங்கள அறியாமல் பண்ணிடுவாங்களான்னு தெரியல. ஆனால் இனிமே வந்து இது மாதிரி விஷயம்லாம் நம்ம வந்து எதுவுமே சொல்கிறேன் நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம வந்து இப்போல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க, இனிமேல் அலட்சியப்படுத்துறதோ ஒரு இதாக பண்ணுறதோ கிடையாது. நம்ம வந்து அது எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து அது என்ன ட்ரீட்மெண்ட்டோ என்ன பண்ணுமோ அதை நம்ம காது கொடுத்து கேட்டு அதை சரி பண்ணுறது நம்ம பார்க்கணும் நம்ம. ஏன்னா இது வந்து உயிர் போனது வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது. வாழ வேண்டிய வயசில் ஒரு சின்ன குழந்தைய விட்டுட்டு இந்த விஷயத்துக்காக போய் இறந்து போச்சேன்னு சொல்கிறப்ப ரொம்ப ரொம்ப ப- கஷ்டமாக இருக்குது. இது இனிமேல் நடக்கக்கூடாது. இது மாதிரிலாம் ஒரு வந்தால் நம்ம கண்டிப்பாக வந்து ஃபோன் கூட பண்ணலாம். தமிழ்நாட்டில் கூட ஒன் not four number கொடுத்துருக்காங்க. ஒரு சூசைட் பண்ணுற எண்ணம் வந்துச்சுன்னா எந்த விஷயத்துக்காக ஒன் not four பண்ணிவிட்டு அ அப்புறம் வந்து இல்ல அந்த தற்கொலை தடுப்பு மையம் கூட ஃபோன் நம்பர்லாம் இருக்கு. ஃபுல் லேண்ட்லைன் அதுக்கு பண்ணலாம். இல்ல எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம். ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம். அந்த நேரத்தில தோணாது போல இருக்கு நம்மளுக்கு என்னன்னு புரியல நம்மளுக்கு. அந்த நேரத்தில வந்தோனே என்னன்னு புரியாமயே, ஐயோ! இனிமே இந்த எறும்பால கூடலாம் நம்மளால இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி, நம்மளால மத்தவங்களுக்கு கஷ்டம்னு கூட நெனச்சிருக்கலாம். என்னவோ எதுவா இருந்தாலும் சரி, இன்னுமே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க. எது ஃபோபியாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், பயங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு புரிஞ்சுட்டாச்சு. இத நம்ம வந்து இனிமே வந்து அ அலட்சியப்படுத்தாம, அத வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அது மாரி வந்தாலும் நம்ம ஒரு சீரியஸா எடுத்துட்டு பார்க்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. இது ரொம்ப வேதனையா இருக்குங்க எனக்கு. ஏன்னா எவ்வளவோ கொடுமைகள் நடக்குது, எவ்வளவோ நம்ம பேசியிருக்கோம், எவ்வளவோ பார்க்குறோம். ஒரு இது மாரி எறும்புக்கு கூட பயந்து கூட ஒண்ணு வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு குழந்தை, கல்யாணமே ஹஸ்பண்ட் குழந்தையெல்லாம் இருக்கு. வாழ்க்கைய விட்டுட்டு இப்படி இறந்து போச்சுங்கப்ப, ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்குங்க. அது என்ன சொல்றதுன்னே தெரியல. இத தடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாரி தோணுது. அ இத வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.